அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை என்றாலே கோபூஜை. மதியம் ஒரு மணிக்கு கோபூஜை சிறப்பாக நடைபெறும். நேரலையிலையும் வரும். புதுசாக வந்து நம்ம ட்ரோன் வாங்கியிருக்கோம். இந்த வாரம் வந்து நம்ம அப்படியே ட்ரோன் விட்டு மேலே ட்ரோனை பறக்க விட்டுட்டு நம்ம வந்து லைவ் போடலான் இருக்கோம். நம்ம முதன் முதலாக ட்ரோன் கேமரா வாங்கியிருக்கிறோம். அந்த ட்ரோன் கேமராவில் இந்த வருடம் இந்த வாரம் கோபூஜை காட்டப்படும் அப்படிங்கிறது விஷயம். இந்த ஏழாம் தேதி மறக்க முடியாத ஒரு நல்ல நாள். திவ்யா அன்னைக்கு தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதை பாருங்கள், நான் திவ்யா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லவே முடியல என்னால். திவ்யா அவங்க தான் அன்னைக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஏழு மூணு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. அப்படி திரும்பி பார்த்தா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு அப்படியே இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகிவிட்டது. பையன் கடகடன்னு வளர்ந்து நிற்கிறான். ஏழு மூணு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு கோமடத்துக்கு நமக்கு இடம் கொடுத்துருக்கக்கூடிய திரு தினேஷ், திருமதி சரண்யா அவர்களுக்கும் திருமண நாள். ஒரே நாள் ஒரே தேதியில் திருமணம் நடைபெற்று பிற்காலத்தில் நாங்கள் ஒரே இடத்தில் சந்தித்து கொண்டோம். அது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். என்னுடைய மனைவி நான் பல வீடியோக்களில் சொன்னது போல் இன்றும் எனக்கு உறுதுணையாக இருந்து இந்த திருமண பந்தத்தில் இறைவன் எங்களை இணைத்து வைத்திருக்கிறார். பெருமாள் கோயிலில் கல்யாணம் நடந்தது. ரொம்ப மகிழ்ச்சியாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என் மனைவி இன்னும் பல நாட்கள் பல ஆண்டு தீர்க்காயுசா தீர்க்க சுமங்கலியாக வாழணும்னு சுயநலத்துடன் சொக்கநாதனை வேண்டிக் கொள்கிறேன். தீர்க்க சுமங்கலியே இருமான்னு ஆசீர்வாதம் பண்ணுறல நம்மளுடைய சுயநலம் அங்கே அடங்கியிருக்கு. அதான் விஷயம். நல்லா இருக்குன்னு சொல்கிறது வேற, அதான் விஷயம். கல்யாண நாள் ஒன்றும் பெருசாக ஒன்றும் எங்கேயும் வெளியிலலாம் போகல. ஏன்னா எல்லாம் அப்பாயின்மெண்ட் கொடுத்து வச்சுருக்கிறேன். என்னைக்கு தான் இருந்தாலும் நம்மளை எங்கேயா கூட்டிகிட்டு போவானோ அப்படின்னு நினச்சிட்டு இருப்பா திவ்யா நினைக்கிறேன். ஸோ இருந்தாலும் ஏதாவது நேரம் ஒதுக்கி எங்கேயா வெளியில் போகிறதுக்கு பார்க்குறேன். ஏன்னா மதியானம் கோபூஜை வேறு இருக்குது. திவ்யா தான் கோபூஜையெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால் ஈவினிங் எங்கேயாவது அவங்கள அழைச்சிட்டு வெளியில் போயிட்டு வரலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் திவ்யாவுக்காக ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருங்க. இன்னும் பன்னெண்டுங்காலம் திவ்யா சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு நானும் இதில் வாழ்த்திக்கிறேன். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். பிற்பகல் ரெண்டு மணி மூணு நிமிடம் வரைக்கும் அஷ்டமி இருக்கிறது, வளர்பிறை அஷ்டமி. அதன் பின்பு வளர்பிறை நவமி. அதிகாலை நாலு முப்பத்தி ஏழு வரைக்கும் ரோக நட்சத்திரம். அதன் பின்பு மிருகசீரிசம் நட்சத்திரம். அதிகாலை பன்னிரெண்டு இருபத்தெட்டு வரைக்கும் விஸ்கம்பம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு இரவு ஒன்பது ஐம்பது வரைக்கும் பிரீத்தி naamayogam. பிரீத்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ஆயில்யம், யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் அவிட்டம், அவயோகி செவ்வாய். அதன் பின்பு ஆயுஷ்மான் naamayogam. அதிகாலை ரெண்டு ஐம்பத்தொம்போது வரைக்கும் பத்திரை நிறைவு பெறுகிறது கேது. அதன் பின்பு பிற்பகல் ரெண்டு மணி வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு பாலவகரணம் ராகு. உலகின் முதலாவது ஒளிப்படத்தை கண்டுபிடித்த ஜோசப் நிசோபார் அவருடைய பிறந்த தினம். தமிழ் திரைப்பட நடிகர் எம் என் நம்பியார் அவருடைய பிறந்த தினம்.
கவியோகி மகரிஷி என்று போட்டப்பட்ட சுதானந்த பாரதியார் அவருடைய நினைவு தினம். எம்என் நம்பியாருக்கு பிறந்த நாளுங்கிறது எனக்கு சமீபத்தில் தான் தெரியும். இந்த ஏழாம் தேதி சேர்ந்து வந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம். ரொம்ப மகிழ்ச்சி அன்பர்களே. வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வள்ளூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை அரசிலேயே தூங்குகிறது. அருமையான ஒரு நேரம். இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் துவங்குங்க. அருமையான நாள், துவக்கமே அருமையாக இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி செய்ய வேண்டிய நான் வேலை, இன்றைக்கி நாள் முழுவதும் என்ன ஷெட்யூல் போடுறோம், நம்ம என்னென்னலாம் அடுத்தடுத்து பண்ணணும், அந்த மாதிரியான வேலையை செய்யுங்க. இல்லை ஒரு வேலை வந்து நம்ம அடுத்த மோசமான ஜாமத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உட்காந்து ஒரு பேப்பர் பேனா எடுத்து இந்த ஜாமத்தில் எழுதுங்க, நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னாவது எழுதுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும், நூறு சதவீத வெற்றி. எட்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஆந்தை. ஆந்தை படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக போய் இறைவனை போய் வழிபடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இறைவனுக்கு வேணுங்கிறத பண்ணுங்கள். மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணுங்கள். எல்லாம் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலை இருந்தால், புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இந்த படுபட்சி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே இறை வழிபாடு தான். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீத காரிய வெற்றி. இந்த மதிய வேளையில் முக்கியமான வேலை இருந்தால் தூங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். ஐந்தாம் ஜாமம் துயில், துயில் வந்து இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும், இல்லை ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்பதாம் ஜாமத்தை பயன்படுத்துங்க. ஸோ பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பறவை வந்து சிறப்பாக இல்லை. நீங்கள் தவிர்க்கவே முடியல, நான் கிளம்பியே ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றியை தரும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஒன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊனில் இருக்கிறது. ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துவங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியை இது உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பிறகு இரண்டு ஜாமங்களுமே சிறப்பாக இல்லை. இந்த அரசு வேலையை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் இதில் துவங்குங்கள். அடுத்த வேலையில் செய்யக்கூடிய, அடுத்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வேலை ஏதேனும் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள், எழுதி வைங்க. இதை நான் செய்கிறேன்னு யார்ட்டையாவது சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை மிக சிறப்பாக இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும். இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.